ஏன் பூமி சுற்றுவதை பார்க்க முடியவில்லை என்றும், ஒருவேளை பூமியை விட்டு வெளியே போனால் பூமி சுழல்வதை பார்க்க முடியுமா என்றும் தான் பார்க்க போகிறோம். பூமி சுழல்வதில்லை என்றால் இரவும் இல்லை, பகலும் இல்லை, சூரியன் உதிப்பதும் இல்லை, சூரியன் மறைவதும் இல்லை. ஆனால் பகல் இரவு, சூரியன் உதயம், சூரியன் மறைவது என அனைத்தும் இந்த பூமியில் நடக்கிறது. அப்படி என்றால் பூமி தன்னை தானே சுழல்வது கன்ஃபார்ம் தான். ஆனால் ஏன் பூமியில் நாம் இருந்தும் கூட நம்மால் பூமி சுழல்வதை பார்க்க முடிவதில்லை என்று கேட்கலாம். சரி, முதலில் இதோ nasa எடுத்து வெளியிட்ட இந்த பூமி சுழல்வதை போன்ற இந்த காட்சியை பாருங்கள். இது ஒரு உண்மையான படம்தான், பூமிக்கு வெளியிலிருந்து எடுக்கப்பட்ட படம்தான். இதோ பாருங்கள். சரி, உங்களுக்கு நிச்சயம் ஒரு கேள்வி வந்திருக்கும். அதாவது நமக்கு யாருக்குமே தெரியாத பூமியின் சுழற்சி எப்படி நாசாவுக்கு மட்டும் தெரிகிறது என்று கேட்கலாம். இந்த இடத்தில் தான் nasa ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்க பார்த்தது பூமியின் டைம் லேப்ஸ் வீடியோ. பூமியை மட்டும் ஃபோக்கஸ் செய்து நிறைய படங்களை எடுத்து அதை ஒன்றாக இணைத்து வீடியோ போல ஓட விடுவதுதான் இந்த டைம் லேப்ஸ். இப்படித்தான் பூமி சுழல்வது போன்ற ஒரு காட்சியை பூமிக்கு வெளியிலிருந்து படம் பிடித்தார்கள். இதோ இந்த படத்தை பாருங்கள். இது லாசிலா அப்சர்வேட்டரிக்கு அருகில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு காட்சி. இதில் பால்வெளி அண்டம் கேலக்சி ஆம் முதலில் அடிவானத்திலிருந்து ஒரு 10 டிகிரி உயரத்தில் இருக்கிறது. அதே கேலக்சி ஆம் ஒரு மணி நேரம் பூமியின் சுழற்சியினால் அது நகர்ந்திருந்தால் எவ்வளவு தூரம் வரை நகர்ந்து போயிருக்கும்? அது வரையிலும் தொடர்ந்து கேலக்சி ஆமின் படங்களை எடுத்துக்கொண்டே, அதாவது ஒரு மணி நேரமாக கண்டினியூவாக படம் எடுத்துக்கொண்டே இருந்த அந்த கேமரா அதை ஒன்றாக இணைத்து பின் டைம் லேப்ஸாக ஓடவிட்டால் கேலக்சி ஆம் நகர்வதை நாம் பார்க்கலாம். இதோ இது போலதான். ஆனால் உங்கள் கண்களால் ஆம் இப்படி நகர்வதை பார்க்க முடியுமா என்றால் நிச்சயம் முடியாது. காரணம், கேலக்சி ஆம் நகர்வது மிக மிக மெதுவாக, இதை நம் கண்கள் உணராது. இது போலதான் பூமியின் சுழற்சி படமாக்கப்பட்டது நாசாவால். இதே போலதான் பூமியின் சுழற்சி self rotation speed very slow, அதாவது 24 மணி நேரம். இதே போலதான் பூமியின் சுழற்சியும் self rotation speed very slow, அதாவது 24 மணி நேரம். அப்போ நம் பூமியில் இருந்தாலும் சரி, பூமியை விட்டு வெளியில் போனாலும் சரி, பூமி சுழல்வதை நாம் பார்க்கவே முடியாது ரியல் டைமில்.
காரணம், பூமியின் சுழற்சி மிக மிக மெதுவாக நடக்கிறது. இந்த மெதுவான சுழற்சி நம் கண்களால் உணர முடியவில்லை. அதனால்தான் நம் பூமி சுழல்வதை நாம் பார்க்க முடிவதில்லை. அப்போ பூமி சுழல்வதை பார்க்க வேற வழியே இல்லையா என்று கேட்கலாம். இருக்கு, சில வழிகள் இருக்கு. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணா நீங்களே உங்க ஃபோன் வழியாவே கேப்சர் பண்ணி ஆச்சரியப்படலாம். பொதுவாக வானத்தில் இருக்கும் சில விண்பொருட்களை வைத்து இதை உணர முடியும். அதாவது பூமியின் அடிவானத்தில் இருந்து மேலே வரும் சூரியன் அல்லது நிலா அடிவானத்தில் இருந்து வரும்போது வேகமாக வருவது போல காட்சி தெரியும். அதுவே உச்சி வானம் வந்தால் அந்த வேகம் குறைவதை கவனிக்கலாம். அதே போலதான் மறையும் போதும் வேகமாக மறைவதை கவனிப்போம். இதற்கு காரணம், சூரியன் உதிக்கும் போது அடிவானத்தில் வரும்போதும் நாம் சூரியனையும் பார்க்கிறோம், சூரியன் வரும் இடத்தில் இருக்கும் பூமியில் இருக்கும் மரங்களையும் மலைகளையும் பார்க்கிறோம். இப்படி இரண்டையும் சேர்த்து பார்க்கும்போது சூரியன் வேகமாக உதிப்பதை கவனிக்கலாம். ஏனென்றால் மரமும் மலையும் அங்கேதான் இருக்கிறது. ஆனால் அதுவே ஒரு 30 டிகிரி உயரம் வந்தால் நம்மால் மரங்களை ரெஃபரன்ஸாக வைத்து கவனிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காது. அதனால் தான் சூரியன் வேகம் மெதுவாக செல்வதை கவனிக்கின்றோம் உச்சி வானத்திற்கு வரும்பொழுதெல்லாம். ஆனால் உண்மையில் சூரியன் நகரவில்லை, எதுவும் நகரவில்லை. பூமி தன்னைத்தானே சுற்றுவதால் தான் கிழக்கிலிருந்து மேற்கில் மறைவது போல காட்சி அமைகிறது. அப்போ பூமி சுற்றுவது கன்ஃபார்ம் தானே? இன்னொரு வழியும் இருக்கு. உடனே உங்க மொபைல் ஃபோனை எடுத்துக்கங்க, பிளே ஸ்டோரில் போங்க. அங்கே இன்டர்வெலோமீட்டர் ஃபார் டைம் லேப்ஸ் என்ற ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஆனால் இது ஃப்ரீ ஆப் கிடையாது. நீங்கள் 120 ரூபாய் பே பண்ணணும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பே பண்ணி அந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்க. இந்த ஆப்பில் நீங்கள் கேமரா ஆப்ஷனில் ஓப்பன் பண்ணி எப்படி டைம் லேப்ஸ் வீடியோ எடுப்பது என்று டுட்டோரியல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி சரியா நார்த் ஸ்டார் பொலாரிஸ் எங்கே வரும் என்று தெரிஞ்சு அந்த பக்கமாக டைம் லேப்ஸை ஸ்டார்ட் பண்ணி இதே போல் ஸ்டார் ட்ரெயில் வீடியோ ஷூட் பண்ணலாம். ஃபைனல் அவுட்புட் இப்படித்தான் வரும். இதில் ஏன் பொலாரிஸ் பாயிண்ட் பண்ண சொல்லியிருக்கேன் என்றால், பூமியின் துருவ பகுதியில் நாம் பாயிண்ட் செய்யும் போது அந்த அடிவானத்திலிருந்து மேலே வரும் ஸ்டார்ஸ் அப்படியே அது ரைஸ் ஆகின்ற பொசிஷனில் இருந்து போல் ஸ்டார் ரெஃபரன்ஸாக வைத்து பார்த்தா இதே போல அந்த ஸ்டார் எங்கே உதித்து எங்கே போய் மறையுமோ அதுவரை அந்த ஸ்டார் கண்டினியூவாக கேப்சர் செய்த கேமரா அந்த ஸ்டார் லைட் ட்ரையல் ஆவதை, அதாவது ஒரு கோடு போல இருப்பதை இந்த கேமரா கேப்சர் செய்யும். இதை வைத்து என்ன நாம் தெரிந்து கொள்கிறோம் என்றால், பூமி சுற்றுவதை இப்படியும் நாம் பார்க்கலாம் என்றுதான். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல படங்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.